இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டுவது Anura Kumara Dissanayake. இனி வடக்கிலிருந்து யாரும் தெற்குக்கு வர முடியாது, தெற்கிலிருந்து யாரும் வடக்கிற்கு செல்ல முடியாது. இதற்கு காரணம் அனுரதான். கடும் கோபத்தில் Namal Rajapaksa. சுவிஸ்லாந்தின் பாராளுமன்றத்தில் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈழத்தமிழர் குவியும் பாராட்டுக்கள். இந்த நாட்டில் யார் ஆட்சி அமைத்தாலும் பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டும், பௌத்தமே எமக்கு முதன்மையானது. அனுரவை கடுமையாக எச்சரித்த Ranil Wickremesinghe. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், ஏனைய 3 தேரர்களையும் சிறைச்சாலைக்குள் வைத்து கடுமையாக எச்சரித்த கசபதேரர், வெளிவந்த அதிர்ச்சி. பண்டாரகம பகுதியில் 15 வயது சிறுமி மாயம், தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்த போலீசார். படுகொலை செய்யப்பட்டாரா முன்னாள் JVPயின் ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் அனுர கட்சியின் முன்னாள் உறுப்பினர்? விசாரணைகள் தீவிரம்.
நாட்டின் ஆட்சியாளர்கள் பௌத்த மதத்தை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். தற்போதைய ஆட்சியாளர்கள் அப்பொறுப்பில் இருந்து விலகிக் கொள்ள முடியாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். காலி பிரதேசத்தில் நடைபெற்ற சமய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே Ranil Wickremesinghe இந்த கருத்துக்களை வெளியிட்டார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், விகாரைகள் மற்றும் தேவாலயங்கள் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கமைய விகாரைகளுக்கு சொந்தமானவை விகாரைகளுக்கும் தேவாலயங்களுக்கு சொந்தமானவை தேவாலயங்களுக்கும் உரியனவாகும். நாம் வணங்கும் தங்க நகைகள் அனைத்தும் விகாரைகளுக்கோ அல்லது தேவாலயங்களுக்கோ சொந்தமானவை. அவற்றில் கைவைக்க சென்று நாட்டுக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. 1815ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் மூன்றாம் ஜோர்ஜ் மன்னர் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக பொறுப்பேற்றிருந்தார். இதை ஏற்றுக்கொண்டு மகா சங்கத்தினருடன் இணைந்து இதனை பாதுகாப்பது அனைத்து கட்சிகளினதும் கடமையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பற்றி பேசப்படுகின்றது. புத்தர் சிலையை பாதுகாப்பதற்காக புத்தர் சிலை அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் இரண்டாம் நாளன்று புத்தர் சிலையை காவல்துறையினர் மரியாதையுடன் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள். புத்தர் சிலை விவகாரத்தில் தேரர்கள் இன்றும் சிறையில் உள்ளார்கள். ஆனால் பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினர்கள் கைது செய்யப்படவில்லை. நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக போராடினோமே தவிர தமிழர்களுக்கு எதிராக போராடவில்லை. தமிழ் மக்களுக்கு கதிர்காமத்துக்கு செல்வதற்கு முழுமையாக சுதந்திரம் உள்ளது. ஜனாதிபதி வடக்குக்கு சென்று இனவாதத்தை தூண்டிவிடக் கூடாது. அரசாங்கம் தமக்கு ஏற்றால் போல் சட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது.
புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, போராட்டத்தில் ஈடுபடவில்லை. தவறுகளை திருத்திக் கொண்டு சிறந்த முறையில் புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துமாறு குறிப்பிட்டோம். ஆளும் கட்சியில் படித்தவர்கள் இருக்கின்றனர் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே கல்விக் கொள்கையை சிறந்த முறையில் தயாரியுங்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் இனவாதம் பேசிய கசூன் திலுக்க குலரத்ன என்ற பெயரை கொண்ட பலாங்கொடை கசப தேரர் சிறையில் இருக்கும் 3 தேரர்களை பயமுறுத்தி தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மற்றும் சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பில் ஒன்றும் அறியாமல் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதால் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரி வழக்கிலிருந்து விடுபட 3 பௌத்த பிக்குகள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலாங்கொடை கசப தேரரின் அச்சுறுத்தலால் சிறையில் உள்ள சம்பந்தப்பட்ட 3 தேரர்களும் உதவியற்றவர்களாக இருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த பிரச்சினையை பௌத்த மக்கள் மத்தியில் சிக்கலை ஏற்படுத்தும் நோக்கில் கசப தேரர் செயற்படுவதாகவும் 3 பிக்குகள் வழக்கிலிருந்து விடுதலை பெற்றால் தனது நோக்கம் நிறைவேறாமல் போய்விடும் என்பதால் அவ்வாறு செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கில் கசப தேரர் உட்பட 4 பௌத்த பிக்குகளுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கசப தேரர் உட்பட 4 பௌத்த பிக்குகள் மற்றும் 5 பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் பயன்படுத்தி வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கண்டறிவதற்காக நவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் ஆய்வக நடவடிக்கையை போலீஸ் போக்குவரத்து தலைமையகத்தில் புதன்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது 59 பஸ் சாரதிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுடன் அவர்களில் 8 சாரதிகள் கஞ்சா பயன்படுத்தியிருந்தமையும் 2 பேர் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. போதைப் பொருள் பயன்படுத்தி பயணிகள் பஸ்களை செலுத்தும் சாரதிகள் மற்றும் உதவியாளர்களை அடையாளம் காண்பதற்கான இந்த விசேட நடமாடும் ஆய்வக சேவை புதன்கிழமை 21ஆம் திகதி கொழும்பு பாஸ்டியன் மாவத்தை தனியார் பஸ் நிலையத்தில் வைத்து உத்தியோகபூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த ஆய்வக சேவையின் மூலம் மிக குறுகிய நிமிடங்களிலேயே பரிசோதனை அறிக்கைகளை பெற்றுக் கொள்ள முடியும். அத்தோடு சாரதிகள் எவரேனும் கடந்த 14 நாட்களுக்குள் 4 வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை இதன் மூலம் துல்லியமாக உறுதிப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதை முதன்மை நோக்கமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையானது வீதி விபத்துக்களை குறைப்பதில் முக்கிய மைல்கல்லாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பது உறுதி செய்யப்படும் சாரதிகள் உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். அத்துடன் அத்தகைய சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வது வரையான கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் போலீஸ் போக்குவரத்து தலைமையகம் தீர்மானித்துள்ளது. இந்த நடமாடும் ஆய்வக சேவையின் ஆரம்ப நாளான நேற்று போக்குவரத்து தலைமையக அதிகாரிகளினால் குறுகிய மற்றும் நீண்ட தூர சேவைகளில் ஈடுபடும் 59 பஸ் சாரதிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்களில் 8 சாரதிகள் கஞ்சா பயன்படுத்தியிருந்தமையும் இருவர் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருந்தமையும் இந்த ஆய்வக பரிசோதனையினூடாக கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை போலீஸ் திணைக்களம், தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனம் ஆகியன ஒன்றிணைந்து முன்னெடுத்துள்ள இந்த விசேட நடமாடும் ஆய்வக சேவை எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் விரிவுபடுத்தப்படவுள்ளது. இதேவேளை இந்த ஆரம்ப நிகழ்வில் போலீஸ் போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் DPJ Senathira, தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் ஜூசிபி பெரேரா, தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி நிலான் மிரண்டா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சுவிட்சர்லாந்து செங்காலன் நாடாளுமன்றத்தின் முதல்வராக ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் பதவியேற்றுள்ளார். இந்நிகழ்வு சுவிட்சர்லாந்து செங்காலன் நகரில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்து செங்காலன் நாடாளுமன்றத்தின் முதல்வராக சமூக நல செயற்பாட்டாளர் துரைராஜா ஜெயக்குமார் தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். செங்காலன் நகரின் உயர்ந்த அரசியல் பதவியான நகரமன்ற தலைவர் பதவிக்கு பசுமை கட்சி சார்பில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றுள்ளார். யாழ்ப்பாணம் கோண்டாவிலை சேர்ந்த துரைராஜா ஆரம்ப கல்வியை கோண்டாவில் ராமகிருஷ்ண மிஷனிலும் உயர்கல்வியை உரும்புராய் இந்து கல்லூரியிலும் பயின்றுள்ளார். 38 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அகதியாக புலம்பெயர்ந்த இவர் 2011ஆம் ஆண்டு சுவிஸ் குடியுரிமை பெற்றார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிரீன் கட்சி சார்பில் நகரமன்ற உறுப்பினராக செயற்பட்டு வரும் இவருக்கு தற்போது 56 வயதாகும் நிலையில் இந்த புதிய பொறுப்பை ஏற்றுள்ளார். செங்காலன் நகர மக்களில் சுமார் 30% பேர் சுவிஸ் குடியுரிமை இல்லாதவர்கள் என்பதால் அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் ஜெயக்குமார் இனப்பாகுபாடு மற்றும் சமூக புறக்கணிப்பு ஆகியவற்றுக்கு எதிராக போராடி வருகின்றார். ஒரு காலத்தில் அகதியாக சென்ற அவர் இன்று அதே மண்ணில் ஒரு நாடாளுமன்றத்தின் முதல்வராக உயர்ந்துள்ளதை ஒரு சவாலாக பார்ப்பதுடன் தனது வாழ்க்கையை ஒருபோதும் தாயகம் திரும்பிச் செல்ல முடியாத அகதிகளுக்காகவே அர்ப்பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த முன்னாள் அமைச்சர் நந்தன குணத்திலக்கவின் மரணம் சந்தேகத்திற்குரியது என அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். உறவினர்கள் எழுப்பிய சந்தேகத்தின் பேரில் திட்டமிடப்பட்டிருந்த இறுதி சடங்குகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி முன்னர் திட்டமிட்டபடி முன்னாள் அமைச்சரின் உடலை தகனம் செய்வதற்கு பதிலாக அடக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் நந்தன குணத்திலக்கவின் மரணம் தொடர்பான சந்தேகங்கள் காரணமாக எதிர்காலத்தில் உடலை தோண்டி எடுத்து விசாரணை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு உறவினர்கள் இந்த தீர்மானத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவும் நந்தன குணத்திலக்கவின் மரணம் தொடர்பில் சந்தேகம் வெளியிட்டு தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டுபிடிக்க பண்டாரகம காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. காவல்துறையினரின் கூற்றுப்படி சிறுமியின் தாயார் கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் திகதி பண்டாரகம காவல் நிலையத்தில் இது தொடர்பாக முறைப்பாடளித்துள்ளார். அதில் சிறுமி தனது குடும்பத்தினருக்கு தெரிவிக்காமல் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் அதன் பின்னர் திரும்பி வரவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காணாமல் போன சிறுமியின் புகைப்படங்களை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். இதன்படி அவர் இருக்கும் இடம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக பண்டாரகம காவல்துறையின் பொறுப்பதிகாரியை OIC 07185915 681 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பண்டாரகம காவல் நிலையத்தை 0382290222 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.